தற்பொழுது தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பரபரப்பான ஒரு முக்கிய செய்தி, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பாலியல் வன்புறுதல் செயல்பாடு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை சமூக வலைதளங்களிலே சமுதாயத்திலே ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை இரண்டு மூன்று நாட்களாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த செயல் ஒரு மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அரசாங்கமும் காவல்துறையும் அதற்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த செயல்பாடு என்பது இப்பொழுது புதிதாக நடைபெறுகிற செயல் அல்ல. பல்வேறு நேரங்களில் பல்வேறு சம்பவங்கள் இது போன்று நாடு முழுக்க உலகம் முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் ISLAM சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு தீர்வு என்ன? இப்படிப்பட்ட காரியத்தை செய்பவர்களுக்கு கடும் தண்டனை வழங்காத வரைக்கும் இப்படிப்பட்ட குற்றங்களை குறைக்கவே முடியவே முடியாது. இவரெல்லாம் வாயால பேசலாம், என்ன வேணா சட்டத்தை சொல்லலாம், நான் செருப்ப கழட்டுறேன்னு சொல்லலாம், நான் ட்ரெஸ்ஸை கழட்டுறேன்னு சொல்லலாம், என்ன சட்டத்தை வேணா நீ வந்து பில்டப் பண்ணலாம். ஆனா இதுவெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தி விடுமா? ISLAM சொல்வதை போல கடும் தண்டனை, விபச்சாரம் செய்தால் திருமணமானவனாயிருந்தால் மரண தண்டனை விதிப்பதை போல, அவர் திருமணம் ஆகாதிருந்தால் அவருக்கு கசையடியை வழங்குவதை போல, இந்த தப்பு செய்பவர்களுக்கு தயவு தாட்சணை இல்லாமல் அவர்களை கடும் தண்டனை சமுதாயத்தில் நிறைவேற்றாத வரைக்கும் இஸ்லாமிய நாடுகளில் குறைந்ததை போல எந்த நாடிலும் குறைவதற்கு வாய்ப்பில்லை என்பதை முதலில் ISLAM சொல்கிற சட்டத்தை நான் நினைவுபடுத்துகிறேன். இப்பொழுது அண்ணாமலை ஒரு பரபரப்பான பேட்டி என்ன? இது திமுக அரசாங்கத்தை ஆட்சியிலிருந்து நீக்குவது வரைக்கும் நான் செருப்பணிய போவதில்லை அப்படின்னு ஒரு டைலாக் விட்டிருக்கிறார். இந்த டைலாக் உண்மையிலே இதை நகைப்புக்குரியதா அல்லது இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று தெரியாத அளவுக்கு அரசியல் செய்வதற்கு இது போல ஒரு கேவலமான நிலை வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு கூட இதை பார்க்கலாம். ஏனென்றால் இது இப்பதான் புதுசா நடக்குதா? ஆசிஃபாவுடைய பாலியல் வன்கொடுமை நடத்த கொலை செய்கிற நேரத்துல இவருக்கு எங்க போனார்? அப்ப எல்லாம் அவர் பொண்ணா தெரியலையா? அதை விட பல்கிஸ் பானு உலகத்திலே எல்லாரும் மறக்க முடியாத ஒரு பேர். அந்த பெண்ணுக்கு தன்னுடைய பிள்ளையுடைய கண் முன்பாகவே, தன்னுடைய கணவன் முன்பாகவே, சகோதரன் முன்பாகவே மிகப்பெரிய அசிங்கத்தை பாலியல் வன்கொடுமையை செய்து கற்பழித்து கேவலப்படுத்தினார்களே. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பெண் கண்ணீர் வடித்து கதறி மிகப்பெரிய போராட்டத்தை பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறாளே. அப்படிப்பட்ட பெண்ணுடைய வழக்கில் ஈடுபட்டவர்களை விடுதலை செய்து இனிப்பு வழங்கி வரவேற்றவர்கள் தான் இவர் கட்சியை சார்ந்தவர்கள். அப்பெல்லாம் பெண்ணை பத்தி தெரியலையோ? அப்பெல்லாம் புனிதத்தை பத்தி தெரியலையா? இதெல்லாம் சிந்திக்கணும். இது நாடகமா அரசியலா உண்மையிலே உள்ளார்ந்து மனிதநேயத்தின் அடிப்படையில் பேசுவதா என்பதை புரிந்து நீங்கள் என்ன நாடகம் நாடினாலும் சரி, தமிழகத்தை பொறுத்தளவிற்கு நீங்கள் பாசிசத்தை இங்கே விதைப்பதற்காக நினைக்கிறீர்கள், வாய்ப்பு இல்லை என்பதை புரிந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்களுக்கு தெளிவான சிந்தனை கொடுத்து இதுபோல நடிப்பவர்கள் நாடகக்காரர்களை அடையாளப்படுத்தி அல்லாஹ் சத்தியத்தினால் உறுதுணையாக இருந்து அதற்காக இந்த உலகத்திலே வாழ்ந்து செயல்படுத்தி மரணிக்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன்.